வணக்கம். கலாம் ஆண்டு 6 மாதம் 03 நாள் 27 வெள்ளிக்கிழமை ஜனவரி 09 2026. இன்றைய நம்பிக்கை செய்திகள். ஆனந்த விகடன் பதிப்பாளர் சீனிவாசன் அவர்களுடன் நல்லோர் வட்டத்தின் சென்னை மண்டல பொறுப்பாளர் நாகராஜன் சந்திப்பு. ஜனவரி 8 சென்னை ஆனந்த விகடன் அலுவலகத்தில் நல்லோர் வட்டத்தின் சென்னை மண்டல பொறுப்பாளர் நாகராஜன், வாழ்வியல் கள பொறுப்பாளர் கோவர்த்தன் மற்றும் நல்லோர் வட்டம் பாலு ஆகியோர் பதிப்பாசிரியர் திரு சீனிவாசன் அவர்களை சந்தித்தனர். அப்போது நல்லோர் வட்டத்தின் லட்சிய சமுதாய கட்டமைப்பும் அது இயங்கும் செயல் திட்டம் பற்றியும் திரு பாலு அவர்கள் விளக்கினார். அப்போது திரு சீனிவாசன் அவர்கள் கூறும்போது, தொடர்ந்து அவ்வப்போது நம்பிக்கை செய்திகள் பார்த்து வருவதாகவும் இக்கால சூழலில் இப்பணி மிகவும் சரியானதுதான் என்பதை உணர்வதாகவும் தெரிவித்தார். அத்துடன் அக்னி ஸ்டீல்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் திரு தங்கவேலு ஐயா அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க அக்னி 2026 நாள்காட்டி பதிப்பாளர் திரு சீனிவாசன் அவர்களிடம் வழங்கப்பட்டது. பரஸ்பரம் ஆனந்த விகடனின் விகடன் 1000 சம்பவங்கள், சாதனைகள், சரித்திரங்கள் புத்தகத்தினை சீனிவாசன் அவர்கள் வழங்க நாகராஜன் அதனை பெற்றுக்கொண்டதாக கோவர்த்தன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
தேர்தலில் ஓட்டுக்கு பணம் கொடுப்பதும் பெறுவதும் அவமானம். 450 கிலோமீட்டர் விழிப்புணர்வு நடைபயணத்தில் கல்லூரி மாணவர்கள். அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் தங்கவேலு பாராட்டு. ஈரோடு முனை இளைஞர் இயக்கத்தினர் 2026 ஜனவரி 11 தொடங்கி 31 வரை ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் தியாகி லட்சுமண ஐயர் விடுதியிலிருந்து சென்னை காந்தி மண்டபம் வரை தேர்தலில் ஓட்டுக்கு பணம் கொடுப்பதும் பணம் பெறுவதும் அவமானம் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தும் 450 கிலோமீட்டர் நடைபயணத்தில் கல்லூரி மாணவர்கள் இடம்பெறவிருக்கிறார்கள் என்ற செய்தி எதிர்காலத்தின் மீது மிகுந்த நம்பிக்கை ஏற்படுத்துவதாக உள்ளதென்று அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு தங்கவேலு தெரிவித்தார். அம்மாணவர்கள் அனுஸ்ரீ SKB சட்டக்கல்லூரி திருவண்ணாமலை, அர்ச்சனா சிக்னா கலைக்கல்லூரி, சிபி கோபி கலைக்கல்லூரி, சௌமியா ஸ்ரீ அரசு சட்டக்கல்லூரி கோவை, லைலா பானு கோபி கலைக்கல்லூரி, கௌதம் கோபி கலைக்கல்லூரி. வரும் தேர்தலில் ஜனநாயகத்தை வலுப்படுத்த நடைபெறவிருக்கும் இந்த விழிப்புணர்வு நடைபயணம் சிறந்த தொடக்கமாகும். இந்த நடைபயணம் மேலும் பன்மடங்கு பயனுள்ளதாக அமைய நல்லோர் வட்டம் முக்கிய பங்கு வகிக்கும் என்றும், நடைபயணம் பற்றிய மேலும் தகவல்கள் நாளை நம்பிக்கை செய்தியில் இடம்பெறும் என்று நல்லோர் வட்டத்தின் கோவை மண்டல பொறுப்பாளர் ஆடிட்டர் கார்த்திக் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
மாணவர்களை ஆளுமை மிக்கவர்களாக உருவாக்கும் அறிவின் அருவி அரியக்குடி அரசினர் மேல்நிலைப் பள்ளியில். சிவகங்கை மாவட்டம் அரியக்குடி அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் மாணிக்க மாணவர்கள் தமது பள்ளி மாணவர்களிடையே சிந்திக்கும் பேசும் ஆற்றலை வளர்க்கும் விதமாக அறிவின் அருவி நிகழ்ச்சியை பள்ளியில் வாரந்தோறும் ஒரு தலைப்பில் நடத்துவதென்ற முடிவின்படி சமத்துவ பொங்கல் என்ற தலைப்பில் நடைபெற்ற போது அறிவின் அருவியின் சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளர் மாணிக்க மாணவர் முத்துக்கருப்பன் தொகுத்து வழங்கினார். சமூக அறிவியல் ஆசிரியர் சிவகாமி அவர்கள் நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்தார். அறிவியல் ஆசிரியர் சொர்ணலதா அவர்கள் வழிகாட்டியாக பரிசினை பெற்றார்.
மூணு மதம் இருக்கு. அந்த மூணு மதமே கண்டிப்பா பொங்கல் தான் வைக்கணும். அப்ப நம்ம விவசாயி வந்து நம்ம நாட்டின் முதுகெலும்பு அப்படின்னு சொல்லி விவசாயி சொல்லுவாங்க. அவங்க அறுவடை செஞ்சு அந்த குடுக்குற அந்த நெல்மணியை நம்ம வைப்போம். செகண்ட் வந்து மாட்டு பொங்கல். அவங்க வீட்டில் இருக்க மாடை குளிக்க ஊற்றி பொட்டுலாம் வச்சு நம்ம சாமி கும்பிட்டு அதுங்களுக்கு சாப்பாடுலாம் படைப்போம். அது வந்து மாட்டு பொங்கல் சொல்லுவாங்க. உழவர் பொங்கல் அப்படின்னா அன்னைக்கு வந்து உழவர்களாக யார் யார் விவசாயிகள் இருக்காங்களோ அவங்க எல்லாமே பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி உழவர் பொங்கல் சொல்லுவாங்க. அவங்களுக்கு நம்ம மரியாதை செய்யறது தான் உழவர் பொங்கல். மகிழ்ச்சி. வந்து பசுமை. நம்ம வீட்டில் வந்து கண்டிப்பாக வந்து எப்படி சொல்றது, காய்கறி செடிகள் அந்த மாதிரி நம்ம நிறையா செடி பூச்செடிலாம் வச்சிருப்போம். அதை வந்து காய்கறி செடி வச்சிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேர்ட் வந்து குப்பை மேலாண்மை. குப்பை மேலாண்மை அப்படின்னா மக்கும் குப்பை, மக்கா குப்பை. சூரியனால எது எது கிடைக்குதோ அது ஃபுல்லாமே மக்குற குப்பை. பிளாஸ்டிக் செகரிக்கையில் என்னென்ன கிடைக்குதோ அது ஃபுல்லாமே மக்கா குப்பைன்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து நூலகம், புத்தக பட்டியல் அப்படின்னா நம்ம வீட்லயே ஒரு லைப்ரரி மாதிரி இது பண்ணி நம்ம வீட்டுக்கு வரவங்க அதை வந்து எடுத்து வாசிச்சு பார்க்கணும். ஓ, இந்த பிள்ளை இப்படி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி அதை பார்க்குறது வந்து நூலகம்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து தற்சார்பு வாழ்க்கை அப்படின்னா நம்ம செடி வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதில் உள்ள காய்கறியை நம்மளே விளைஞ்சு சாப்பிட்றது வந்து தற்சார்பு வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க.
ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. இதுல இருந்து என்ன ஒண்ணு புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ வந்து அண்ணா தம்பிலாம் பேசினாங்க, நிறைய பேர் நம்ம பேசணும் இல்லையா? அதே மாதிரி நீங்களும் வந்து அடுத்தது இதுல வந்து ஈடுபடணும். அதற்காகத்தான் அறிவின் அருவி இருக்கு. நம்மளுடைய அறிவை வந்து தெளிவாக்குறது, உணர்வு வந்து வளர்ப்பதற்கு தான் அறிவின் அருவி வந்து நடந்துகிட்டு இருக்கு. அந்த அறிவின் அருவியில நீங்களும் கலந்து கொள்ளணும் அப்படின்னு தெரிவித்துக் கொண்டு.
3 நிமிட பேச்சாளர்களாக மிதுன், சஹானா, பெபின், விஷ்ணு, சிபின் ஜோஸ், பாவேந்தன், ஹரீஷ் ஆகியோர் சிறப்பாக பேசினர் என்று சாதனை மாணவர் துறை மாநில பொறுப்பாளர் விஷ்ணு தெரிவித்தார். விழிப்புற்ற எரசக்க நாயக்கனூர் இன்றைய தகவல். தேனி மாவட்டம் எரசக்க நாயக்கனூரில் கிராம வளர்ச்சிக்குழு ஒருங்கிணைந்து துடிப்புடன் செயல்பட்டு வருவதால் ஊரின் மகளிர் சுகாதார வளாகத்திற்கு செல்லும் பாதை குப்பைகள் நிறைந்து காணப்பட்டதை ஊராட்சி நிர்வாகத்தின் கவனத்திற்கு எரசை கிராம வளர்ச்சி வாட்ஸ்அப் குழு மூலமாக சென்ற உடனே இப்படி சரி செய்யப்பட்டதாகவும் செயலரின் இத்தகைய துரித நடவடிக்கைக்கு பாராட்டு தெரிவிப்பதாகவும் கிராம வளர்ச்சி குழு பொறுப்பாளர் திரு பழனிசாமி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
காணொளி தொகுப்பு தனசேகரன்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.